அனைவருக்கும் வணக்கம். drsj hottv வரவேற்கின்றேன். சம்மர் ஆரம்பிச்சிட்டதுனால ரொம்ப மோஸ்ட் ப்ரிவாலண்ட்டாக என்ன நடக்கும் அப்படின்னா kidney stone வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்த சிறுநீரக கல் வராமல் தடுப்பதற்கும் மீண்டும் மீண்டும் சில நபர்கள் kidney stone வந்துக்கிட்டே இருக்குது. அந்த மாதிரி அடிக்கடி ரெக்கரண்ட்டாக kidney stone வராமல் இருக்கிறதுக்கும் என்ன உணவுகளை நம்ம முக்கியமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் முதல்ல பார்க்கணும். ரெண்டாவது என்ன மாதிரி உணவுகளை ரெகுலராக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத இந்த ரெண்டு பார்ட்டாக பிரித்து இந்த வீடியோ பார்க்க போகிறோம். எனவே இந்த சம்மரில் ஸ்டோன் வராமல் பாதுகாக்கணும், சிறுநீரகத்தை ஹெல்த்தியாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏற்கனவே ஸ்டோன் லாஸ்ட் இயர் எனக்கு இருந்தது, இந்த வருஷம் வரக்கூடாதுன்னு நினைக்கிற நபர்கள் முழு வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ஐ ஓப்பனிங்காக அது இருக்கும். kidney stone அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆக்சுவலாக இது வருடத்தில் எப்போ வேணால் வரலாம். ஆனால் இந்த சிறுநீரகங்கள் சம்மர் டைமில் மிக அதிகமாக வரும். காரணம் என்னென்னா நிறைய நம்ம தண் நீர் இழப்பு ஏற்படுறதுனால ஸ்டோன் ஃபார்மேஷன், ஏற்கனவே இந்த வருடம் முழுவதும் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கிற ஸ்டோன் வலி கொடுக்கறது போன்றவையெல்லாம் இந்த கோடை காலங்களில் தான் முக்கியமாக வருது. ஸ்டோனில் முக்கியமாக ஒரு ஐந்து வகையான ஸ்டோன் இருக்குது. அது அதிகமாக இருக்கிறது இந்த calcium oxalate, calcium phosphate stone அப்படின்னு சொல்கிறோம். அது கூட ஒரு சில ஸ்டோன் இன்னும் அந்த uric acid stone, cystine stone, struvite ஸ்டோன்லாம் இருக்குது. இந்த வகை ஸ்டோன் வந்து கம்மியாக தான் இருக்குது. பட் இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்கிறதுனால இது சம்மந்தமான உணவுகளை நம்ம தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த ஸ்டோன் வராமல் இருக்கிறதுக்கு என்ன உணவுகள் தவிர்க்கலாம் அப்படின்னு முதல்ல பார்க்கலாம். Number one, high sodium foods. அதாவது இந்த சோடியம் அப்படிங்கிற தாதுப்பு அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஏன்னா சோடியம் அதிகமாக எடுத்துக்கொள்ளும் பொழுது அவை சிறுநீரகத்தில் போய் வெளியேறுவது குறைவாச்சு அப்படின்னா சிறுநீரகத்தில் கூடிய ஃபில்டர்ஸில் அவை தேங்கி நின்று கல்லாக மாறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அந்த கால்சியம் ஆக்சலேட் போன்ற ஸ்டோன் உருவாக்கத்துக்கு முக்கிய பங்கு வகிக்குது. எனவே இந்த ஹை சோடியம் இருக்கிற உணவுகள் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த பாட்டில் அடைத்து வைக்கப்பட்ட நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள், இது ஹை சோடியம். ரெண்டாவது ஊறுகாய் வகைகள், ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணி சாப்பிடக்கூடிய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுற அல்லது புளித்த உணவுகளை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்வதும், அப்பளம், வடகம் இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக எடுக்கிறது கூட சோடியம் இன்டேக்கு, சோடியமோட அளவை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய எடுக்கிறவங்க, ஏன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சேர்க்கக்கூடிய சேர்மானங்கள் பெரும்பாலும் பெயர் தெரியாது. அந்த உணவுகள் அதிகமான சோடியம் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கிறதுனால அவையும் நம்ம தவிர்க்க வேண்டியது முக்கியமாக இருக்கும். அடுத்ததாக ஹை ஆக்சலேட் ஃபுட்ஸ். ரொம்ப இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் தான் ரொம்ப ப்ரிவாலண்ட்டாக இருக்கிறதுனால இந்த பொருள் இருக்கக்கூடிய உணவுகளை ரொம்ப அடிக்கடி சாப்பிட்றத தவிர்க்கணும். இது முற்றிலும் தவிர்க்கணும்னு அந்த அவசியம் இல்லை. பட் ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருட்களை தவிர்க்கணும். குறிப்பாக முந்திரி, கேஷ்யூ நட்ஸ். இந்த கேஷ்யூ நட் மற்றும் ஆல்மண்ட் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதாவது நீங்கள் ஒரு டயட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டெய்லி அதிகமான குவான்டிட்டி சாப்பிடுவீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காயும் ரொம்ப அதிகமாக சாப்பிடும் பொழுது அதுவும் இந்த கால்சியம் ஆக்சலைன் ஸ்டோனுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கீரைகள், கீரைகள் தாதுப்புகள் அதிகமாக இருந்தது. கீரைகள் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சில நபர்கள் தினந்தோறும் கீரை சேர்க்கணும் அப்படின்ற கட்டாயத்துக்காக அதிகமான கீரைகள் சேர்க்கும் பொழுது அதுவும் கால்சியம் அளவை அதிகரிக்குது. உங்களோட டெய்லி ரெக்கமெண்டட் வேல்யூட அதிகமாக நம்ம கன்சியூம் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறதுக்கு காரணமாகுது. எனவே கீரைகள் அப்படின்னு வரும்போது ஸ்டோன் இல்லை இருப்பவர்கள் ஏற்கனவே எனக்கு ஸ்டோன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் கீரைகள் வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. நட்ஸ் அண்ட் நட் ப்ராடக்ட்ஸும் வாரத்தில் ஒன்று முதல் இரண்டு நாட்கள் குறைந்த அளவில் மட்டும் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரெகுலர் பேஸில் எடுக்கிறத தவிர்க்கலாம். அடுத்ததாக தவிர்க்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஃபைன்டு சுகர்ஸ். நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற இந்த வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரை நம்ம அதிகமாக பயன்படுத்துறதன் காரணமாகவும் கிட்னியில் கல் உருவாக்கனுடைய வேகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கோலா பானங்கள், இந்த மாதிரியான கோலா வகை குளிர்பானங்கள் வாங்கி குடிக்கிறோம்ல, இதில் ரொம்ப ஹை கான்சன்ட்ரேட்டட் சுகர் இருக்குது. குறிப்பாக இந்த கார்ன் சிரப் அதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கார்ன் சிரப்பும் என்ன ஆகுன்னா அதிகமான சர்க்கரை தன்மை கொண்டது. இதன் விளைவாகவும் உங்களுடைய கல்லினுடைய மீண்டும் ரெக்கரண்ட்டாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக கல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே எங்கெல்லாம் அந்த மாதிரி ரிஃபைன்டு சுகர் பயன்படுத்துகிறதோ பயன்படுத்தப்படுமோ அந்த இடங்களை உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஸ்டோன் வரவங்க தவிர்க்கணும்னா ஆல்கஹால் தவிர்க்கலாம். மது உங்களுடைய சிறுநீரகத்தை, அதாவது சிறுநீர் பெருக்கியாக செயல்படும். ஆனால் சிறுநீர் பெருக்கியாக செயல்படுறதுனால அதிகமான நீர் வெளியேற்றம் நடந்ததுன்னா அது ஒரு டீஹைட்ரேஷன் நிலை கொண்டு போகும். இந்த டீஹைட்ரேஷன் மீண்டும் மீண்டும் நம்ம நடந்துகிட்டே இருக்குது. ஒரு ரெகுலர் பேசிஸில் ஒருத்தர் ஆல்கஹால் எடுப்பார்னா டீஹைட்ரேஷனும் ரெகுலராக இருக்குது அப்படின்னா இதன் காரணமாக ஸ்டோன் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குன்றது ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. எனவே அடிக்கடி உங்களுக்கு ஸ்டோன் வருதுன்னா ஆல்கஹால் தவிர்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கடைசியாக மீட், அதாவது அசைவ உணவுகள். அசைவ உணவுகள்னால இந்த யூரிக் ஆசிட் ஸ்டோன் வரத்துக்கு மிக வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால அசைவ பிரியர்கள் மிக அதிகமாக அசைவம் கன்சியூம் பண்ணுறவங்க வாரத்தில் ஒன்று ஒன் ஒரு நாள் அல்லது இரண்டு நாட்கள் குறைவான அளவில் மட்டும் அசைவம் எடுத்துக்கோங்க. அது எந்த அசைவ உணவாக இருந்தாலும் சரி, ரெட் மீட்டாக இருக்கலாம் அல்லது ஃபிஷ் எதுவாக இருந்தாலும் இருக்கலாம், சிக்கன் எதுவாக இருந்தாலும் ரொம்ப குறைந்த அளவில் மட்டும் கன்சியூம் பண்ணுங்கள். குறிப்பாக வெ வெயில் காலங்களில் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் அசைவம் எடுக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு எம்எம் ரெண்டு எம்எம் இருக்கிற கல்லெல்லாம் நம்ம பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக டீப் ஃப்ரை பண்ண அசைவ உணவுகள், ஹோட்டலில் விற்கக்கூடிய அசைவ உணவுகளை ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்தால் அதன் காரணமாக kidney stone வரத்துக்கு வாய்ப்பு மற்றும் ஆபத்து அதிகரிக்கிறது. எனவே அசைவம் வாரத்தில் ஒரு முறை ஒரு நாள் மட்டும் அந்த மாதிரி அந்த பேஸில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை ரொம்ப அதிகமாக எனக்கு கல் வருதுன்னா அந்த கல் இருக்கக்கூடிய காலங்கள் அதுக்கான சிகிச்சை போகிறீங்கன்னா அந்த ட்ரீட்மெண்ட் டைமில் நீங்கள் அசைவத்தை முற்றிலும் தவிர்க்கிறதும் அந்த ஸ்டோன் சீக்கிரமாக பிரேக் ஆகி வெளியே வரத்துக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே அசைவம் ஒரு முக்கியமான உணவு நீங்கள் தவிர்க்க வேண்டியது. தவிர்க்க வேண்டிய உணவுகளில் ஒரு ஒரு சில காய்கறிகள் கூட நம்ம தவிர்க்கணும். ரொம்ப அதிகமாக கன்சியூம் பண்ணுறதை தவிர்க்கணும். அதில் குறிப்பாக தக்காளி. தக்காளியில் இருக்கக்கூடிய தாதுப்புகளும் kidney stone அதிகரிக்குது அப்படின்னு நிறைய ஸ்டடீஸ் இருக்குது. நிறைய உணவை பற்றிங்களா சொல்லும் பொழுது கிட்னி ஸ்டோனுக்கு தக்காளி அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறோம். குறிப்பாக தக்காளினுடைய நடுத்தண்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. எனவே ரொம்ப தக்காளி சூப் நோ நிறைய எடுப்பேன், தக்காளி சாதம் நிறைய நான் சாப்பிடுவேன், தக்காளி சட்னி நான் நிறைய சாப்பிடுவேன் அப்படின்றவங்க ஸ்டோன் இருந்தது அப்படின்னா தக்காளியை கொஞ்சம் குறை நல்லாவே குறைச்சிட்டு கொஞ்சமாக மட்டும் நீங்கள் பயன்படுத்துறது நல்லது. அதேமாதிரி காய்கறிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா காலிஃப்ளவர் மற்றும் முட்டைகோசு ரெண்டுக்கும் kidney stone அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதா ஒரு சில பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. ஆனால் நான் அதை முற்றிலும் தவறுங்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக நேரடியான ஒரு இண்டிகேஷன் அதில் இல்லை அப்படிங்கிறதுனால குறைவான அளவில் வாரத்தில் ஒரு முறை தாராளமாக நீங்கள் முட்டைகோஸ் மற்றும் காலிஃப்ளவர் பயன்படுத்தி கொண்டு வரலாம். கடைசியாக என்ன மாதிரியான உணவுகளை நம்ம இந்த சம்மர் டைமில் எடுத்துக்கொள்வதன் மூலமாக kidney stone வராமல் தடுக்க முடியும், அல்லது வந்தவர்கள் என்ன பத்தியங்கள் ஃபாலோ பண்ணலாம், என்ன ஃபுட்ஸ் எடுக்கலாம்னு பார்க்கலாம். அதில் நம்பர் ஒன், டெய்லி கட்டாயம் ஒரு இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணியாவது குடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். வெயில் காலங்கள் அதிகமான ஸ்கின் வழியாக நிறைய டீஹைட்ரேட் ஆகும், எவாப்ரேட் ஆகுன்றதுனால ஒரு நாளைக்கு ஆறு முறை சிறுநீர் கழிக்கும் அளவிற்கு நீங்கள் தண்ணி குடிக்கணும். நீங்கள் ஆறு முறைக்கு அதிகமாக போகிறீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிறத கொஞ்சம் குறைங்க. ஆறு முறைக்கு குறைவாக தான் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா தண்ணி குடிக்கிற அளவை இன்னும் அதிகரிக்க வேண்டும். இது முக்கிய ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது பழங்கள். பழங்கள் மற்றும் பழச்சாறு, குறிப்பாக சிட்ரிக் ஃப்ரூட்ஸ். இந்த அல்சர் இருக்கிறவங்க சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் நம்ம தவிர்க்க சொல்லியிருப்போம். ஆனால் kidney stone பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, கிரேப், பைனாப்பிள் இந்த மாதிரியான சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுடைய kidney stone உருவாக்கத்தை குறைக்கும். kidney stone கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறதெல்லாம் கழிவுகளாக வெளியேற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே சிட்ரிக் ஃப்ரூட் ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். எம்டி ஸ்டமக்கில் குடிக்கிறதை தவிர்த்துட்டு உணவுக்கு பின் நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். மூன்றாவது முக்கியமான உணவு என்னென்னா நீர் காய்கறிகளை போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு வரலாம். குறிப்பாக சுரைக்காய் நல்லா எடுங்க, முள்ளங்கி நல்லாவே சாப்பிடலாம், பீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கலாம், அல்லது பீன்ஸ் வேக வச்சு பீன்ஸ் கஷாயமாக வாரத்தில் ஒரு முறை ஒரு முறை குடித்து கொண்டு வரலாம். இந்த நீர் காய்கறிகள் எல்லாமே கிட்னி நல்லா சுத்தப்படுத்தக்கூடியது. சின்ன சின்ன கல் அழுக்கு மாதிரியான இருப்பெல்லாம் வெளியேற்றுவதற்கு ஏதுவாக அமையும். ஸோ கடைசியாக ஒரு சில ஹெர்ப்ஸ் வந்து நம்ம சிறுநீர் பெருக்கியாக செயல்படுகின்றது. அது கல்லை கரைக்கக்கூடிய மூலிகைகளாக பயன்படுகிறது. அது சம்பந்தமாக தனி வீடியோக்கெல்லாம் அந்த ஹெர்ப்ஸ்லாம் எப்படி பயன்படுத்தணும்னு போடுகிறோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உள்ளே போய் பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். எனவே இதுதான் இவ்வளோதான் இந்த தவிர்க்க வேண்டிய உணவுகள், எடுக்க வேண்டிய உணவுகள் ஃபார் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சம்மரில் kidney stone இருந்தது அப்படின்னா பத்து எம்எம்க்கு குறைவாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சில உணவுகள், ஹெர்ப்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால கரைத்து வெளியே கொண்டு வர முடியும். அது எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து ரிசல்ட் மாறுது. ஸோ எனவே பெயின் இருந்ததுன்னா ஸ்கேன் பண்ணி டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். டென் எம்எம் குறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க சித்தா ஆயுர்வேத டாக்டரை க கன்சல்ட் பண்ணி சிகிச்சைகள் எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.